மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சிப் வைத்து மத்தியில் ஆளும் பாஜக அரசு சீப்பான அரசியல் செய்து வருவதாக லட்சிய திமுக தலைவர் டி.ராஜேந்தர் குற்றம் சாட்டியிருக்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சிப் வைத்து மோசடி செய்து உத்தரப்பிரதேசம், குஜராத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் மத்தியில் ஆளும் பாஜக அரசு தந்திர வெற்றி பெற்றிருப்பதாக குற்றம் சாட்டினார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் சிப் வைத்து பாஜக தலைமையிலான அரசு சீப்பான அரசியல் செய்வதாக தெரிவித்த அவர், காங்கிரஸ் கட்சி தெரிவிக்கும் வாக்குச்சீட்டு நடைமுறைக்கு தாம் ஆதரவு அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு போல தமிழகத்திற்கு முதல்வர் கிடைக்கவில்லை எனவும், தற்போது தமிழகத்தை ஆளும் அதிமுக அரசு ஒரு சப்பானி அரசு எனவும் சாடினார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு உரிய அழுத்தம் தர வேண்டும் எனவும் டி.ராஜேந்தர் வலியுறுத்தினார்.
பெரிய பெரிய முன்னேறின நாடுகள்லாம் இந்த வாக்குச்சீட்டு முறை இருக்கு. உள்ள இந்தியாவில் ஏன் இந்த வாக்குச்சீட்டு முறை இல்லாமல் எந்திர வாக்குப்பதிவு வேண்டும்? இது ஒரு தந்திர வாக்கு, ஏமாத்துறாங்க. இன்னைக்கு இந்த வாக்கு முறையை வச்சுட்டு தான் உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சதா இருக்கட்டும், குஜராத்தில் செய்யல. எங்களுக்கு சந்தேகம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு வாக்குச்சீட்டு மட்டும் தான் வேணும். எங்கள் கையால் நாங்கள் குத்துணுங்க. ஏன் இந்த ஓட்டு சீட்டு முறை இல்லாதனால தான், எங்கள் கையால் நாங்கள் குத்தாதனால தான் நீங்கள் இந்த எந்திர வாக்குப்பதிவை வச்சுக்கிட்டு எங்களை நீங்கள் பின்னாடி குத்துறீங்க. ஒரு சிப்பு போட்டால் போகிறோம், சிப்பை வச்சுட்டு சீப்பான அரசியல் பண்ணக்கூடாது.